ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டன்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா ஏழாம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய வ ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்தை வச்சு சொல்லணும். ஏழாம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் பா ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை, அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் நீச்ச பங்கமாக இருந்தார் கடந்த ஒரு ஏழு ஒரு மாசமா, ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். பொதுவாக இந்த ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா ரெண்டு காம்பினேஷன், ரெண்டு விதமான பொசிஷன் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பெண்களுக்கு ஜாஸ்தி சங்கடம், குடும்ப தலைவிகளுக்கு ஜாஸ்தி சங்கடம். என்ன சங்கடம் அப்படின்னு பார்த்தா ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. ராசியில குரு இருக்காரு. அதாவது ஜென்ம குரு காராகிரக வாசம்னு சொல்லுவாங்க. காராகிரக வாசம்னா நாலு செவத்துக்குள்ளார தனிமைப்படுத்துதல்னு பேர். ஜெயில் வாசம் மட்டும் கிடையாது. உங்கள் வீட்டிலே பெட்ரூமில் நீங்கள் அடைஞ்சு கிடந்தீங்கன்னா அதுவும் ஜெயில் வாசம்தான். அதே மாதிரி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ருண ரோகஸ்தானாதிபதி ருண ரோகஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால அவர் தான் களத்திர காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் செ பெருசாக பாதிப்பு இல்லாட்டினாலும் மனஸ்தாபங்கள் அல்லது மனசு சஞ்சலப்படக்கூடிய வகையில் அவருடைய ஆரோக்கியமோ இல்லை உங்களுடைய ஆரோக்கியமோ பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் இடத்துல அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருக்கார். அக்டோபர் மாதத்தில் செவ்வாய் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும், ஷிஃப்ட் ஆகிற வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வார்த்தைகளால் உஷ்ணமான சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக குடும்பத்தில் நிம்மதி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், எங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு பண வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வருமானத்திற்கு பெருசாக குறைச்சல் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்துல உச்ச பலத்தை அடைய போகிற வகையில் இருக்கார். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை உங்களுக்கு பணபலம் எப்படியாவது பணம் வந்துட்டே இருக்கும், பணத்துக்கு குறைச்சலே இருக்காது. ஆனால் தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், உடன்பிறப்புகள், குழந்தைகள் இவர்களால் மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் மனைவியோ உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பட் இதுக்கு என்ன பரிகாரம், இதை என்ன பண்ணினா எங்களுக்கு இது சங்கடம் குறையும், அதே மாதிரி இது சம்பந்தமாக ஏதாவது எங்களுக்கு அஃபீஷியலாக ஏதாவது நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னா அஃபீஷியலாக உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அஃபீஷியலாக எந்த கெடுதலும் கிடையாது. பர்சனல் விஷயத்தில் தான், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களினால் அலுவலகத்திலும் நீங்கள் யார் கூட பழகினாலும் சரி, யார் கூட பேசினாலும் சரி, கோபத்தில் வெளிப்படுத்துவீங்க. கோபத்தில் கத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இந்த மாதிரி கோபமான வார்த்தைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, இதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதராக, அதாவது ரெண்டு பக்கமும் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்க வேண்டும். பாலமுருகனை வணங்கக்கூடாது. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய அல்லது அட்லீஸ்ட் தெய்வானையோட அல்லது வள்ளியோட இருக்கக்கூடிய முருகனை, தம்பதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான பாதிப்புகளும் குறையும். அதே சமயம் முருகனின் மருகனான, அதாவது மாமனான கிருஷ்ணருடைய சம்மோகன கோபாலன் மந்திரம்னு இருக்கு. கிருஷ்ணம் கமல பத்ராட்சம்னு ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை தினமும் மூணு தடவை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் மட்டுமல்லாமல் உங்களுடைய அஃபீஷியல் ரிலேஷன்ஷிப், பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப், உங்களுடைய நெய்பர்ஸ், இப்படி எல்லார்கிட்டையும் ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு அந்த பரந்தாமன் உங்களுக்கு துணை இருப்பார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.